முள்ளு செடி பக்கத்துல இருக்கிறோம். இந்த முள்ளு நம்முடைய கால்கள்ல குத்துனா, அல்லது நான் இந்த முள் மேல விழுந்துட்டேன் அப்படின்னா, அது அந்த குத்தி தருகிற வேதனை பாருங்க, அது ரொம்ப இருக்கும். ஆனாலும் அது சில நிமிடங்கள்ல நம்மளை விட்டு போயிடும். ஆனா சில மனிதர்கள் நம்மகிட்ட பேசுகிற வார்த்தைகள், நம்மளை ஏளனமா பேசுறது, நம்மளை நிந்திக்கிறது, செஞ்ச காரியத்தை செய்யலேங்கிறது, செய்யாததை செஞ்சோம் சொல்றது, நம்ம பேர்ல பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது நம்முடைய இருதயம் கஷ்டப்படும் பாருங்க. நம்முடைய இருதயம் இந்த முள்ளால நெருக்கப்படுகிறது போல அது வேதனைப்படும் பாருங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட நெருக்கத்துல, அப்படிப்பட்ட மன வேதனையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த மாசம் வாக்குத்தத்தமா அதை சொல்லுகிறார். இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குகிற நெரிஞ்சலும் அவர்களுக்கு இராதுன்னு சொல்லி. ஆமாங்க, உங்க வாழ்க்கையில எந்த முள்ளு, ஒருவேளை எந்த மனிதர் இந்த முள்ளை போல நெருக்கிறாங்களா, ஒருவேளை எந்த மனிதர் நெரிஞ்சலை போல உங்களை துன்பப்படுத்துறாங்களா, அது எல்லாம் மாறும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அது அப்படியே விசுவாசிங்க. உங்களுடைய இருதயத்துல இருக்கிற மன வேதனைகளை கர்த்தர் பார்க்கிறார்ல, அதனால இந்த எல்லா முள்ளையும் எல்லா வேதனைகளையும் கர்த்தர் மாற்றி போட்டு உங்களை சந்தோஷப்படுத்துவார். நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, அநேக சூழ்நிலைகளினாலே முள் குத்தப்படுவது போன்ற வேதனைகளில சிக்கி இருக்கிற நம்முடைய அன்பு மக்களை கர்த்தர் பார்க்கிறீங்க. ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி எல்லா முள்ளையும் ஆண்டவரே முள் போன்ற மனவேதனைகளையும் கர்த்தர் எடுத்து போட்டு நம்முடைய பிள்ளைகளை மன மகிழ்ச்சியாக மாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை உண்டாகட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க, முள்ள நீக்கி போடுகிற கர்த்தர் உங்களோடு. God bless you.